இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற இன்ப நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகின்றேன். ஆண்டவருடைய அன்பும் அருளும் உங்களோட நிலைத்திருப்பதாக. என்ன கேட்பாங்க? எல்லோரும் பிரசங்கம் பண்ண வராங்க, பிரசங்கத்தை ஆரம்பிச்சுட்டு என்ன கேட்பாங்க? பெரும்பாலும் எல்லோரும் சந்தோஷமா இருக்கு. நான் எல்லோரும் அழுதுருக்கீங்களா? அழாத யாருமே கிடையாது. எல்லோரும் ஏதோ ஒரு சூழ்நிலையிலே நாம் நம்முடைய கண்ணீரை வடித்திருப்போம். இந்த தவக்காலங்களிலே, இந்த வெள்ளிக்கிழமையிலே நாம் கண்ணீரை குறித்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இது மூன்றாவது தியானம். இந்த நாளிலே மனிதர்களாகிய நாம் நம்முடைய கண்ணீர்களை குறித்து அநேக காரியங்களை நாம் அறிந்திருக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவுக்கும் கண்ணீர் வடிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டதை நாம் பார்க்கின்றோம். இந்த நாளிலே இயேசுவின் கண்ணீர் என்கின்ற தலையங்கத்தின் கீழாக நாம் தியானிக்க இருக்கின்றோம். இயேசு கிறிஸ்து எப்ப அழுதார்? லாசருடைய மரணத்துல, கெத்செமனே தோட்டத்துல, வேற எத்தனை முறை அழுதார்?
அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில் ஒவ்வொரு நாள்.
இப்படி சில காரியங்கள் திருமறையிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. எப்போதுமே நம்முடைய தமிழர்களுக்கு கற்பனை திறன் வந்து சற்று அதிகம். உண்மையான காரியங்களை அநேக கற்பனை நயத்தோடு நம்முடைய தமிழர்கள் அநேக பாடல்கள் இருக்கிறாங்க. நம்ம கிறிஸ்துமஸ் காலங்கள்ல பாடுவோம், ஆவிகளின் போச்சுடலால் ஆனந்தம் கொண்டோர், ஆவிகளின் போச்சுடலால் ஆனந்தம் கொண்டோர், இங்கு ஆட்களோட சத்தத்துக்குள் அழுது பிறந்தார், இங்கு ஆட்களோட சத்தத்துக்குள் அழுது பிறந்தார். இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுதே நம்மளை மாதிரி அழுதுட்டு தான் பிறந்திருப்பார்னு அழகாக ஒரு பக்தன் பாடியிருக்கிறார். ஆகவே இந்த மனித வாழ்க்கை என்பது கண்ணீரோடு கலந்த ஒன்று என்பது இயேசு கிறிஸ்துவையும் விட்டதாக நம்மால் எடுத்துக்கொள்ள முடியாது. ஆகவே இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையை நாம் படிக்கின்ற பொழுது அநேக சூழ்நிலைகளிலே அவர் கலங்கிய தருணங்களை நாம் பார்க்கலாம். அந்த பாடல்களை நாம் பாடுகின்ற பொழுது ஆவிகளின் போற்றுதலிலே ஆனந்தம் கொண்டிருந்தவர் மக்களுடைய சத்தத்தை கேட்கக்கூடிய இந்த பூமியில வந்த உடனே அழுது பிறந்தார். இயேசு கிறிஸ்து ஏன் கண்ணீர் விட்டார்? ஒரே ஒரு சிந்தனையை மாத்திரம் இந்த நாளிலே உங்கள் முன்பாக நான் வைக்க விரும்புகின்றேன். இயேசுவின் கண்ணீர் பிறருக்கான கண்ணீர். அவர் கண்ணீர் வடித்த பெரும்பாலான காரியங்கள் எல்லாம் அவர் மற்றவர்களுக்காக சிந்திய கண்ணீர் என்கின்ற கருப்பொருளிலே தான் இந்த நாளிலே நாம் தியானிக்க இருக்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, திருமறையிலே மூன்று சம்பவங்கள் இயேசு கிறிஸ்து கண்ணீர் சிந்தியதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று சம்பவங்களுடைய பொதுவான சாராம்சமும் அவர் பிறருக்காக கண்ணீர் வடித்ததை நமக்கு கற்றுத் தருகின்றதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். நம்முடைய வாழ்க்கையில நம்ம எப்போ கண்ணீர் வடிப்போம்? நமக்கு ஒரு கஷ்டம் என்றால் நாம் கண்ணீர் வடிப்போம். ஆனால் இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையிலிருந்து இந்த தவக்காலத்திலே நாம் கற்றுக்கொள்கின்ற காரியம், இயேசு கிறிஸ்து பிறருக்காக கண்ணீர் சிந்தினார். யோவான் நற்செய்தி நூல் பதினோராம் அதிகாரத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. அவர் ஆவியிலே கலங்கி தொடர்ந்து இயேசு கண்ணீர் விட்டார் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து அங்கு லாசருவுக்காக கண்ணீர் வடிக்கின்றார். இயேசு கிறிஸ்து தன்னுடைய சிநேகிதனாகிய, தான் உயிருக்கு உயிராக நேசித்த, தன்னோடு ஊழியத்தின் பாதையிலே பயணித்த லாசருடைய ஒரு சூழ்நிலையிலே அவர் கண்ணீர் வடிக்கின்றார். அதே நேரத்தில் மார்த்தாளும் மரியாளும் அங்கு கலங்கி போய் நிற்கின்றார்கள். தங்களுக்கு ஆதரவாக இருந்த ஒரே சகோதரனை இழக்க கொடுத்த அந்த சகோதரிகள் கலங்கி கொண்டு நிற்கக்கூடிய சூழ்நிலையிலே இயேசு கிறிஸ்துவும் ஒரு அந்த சகோதரனாக அங்கு கண்ணீர் வடிக்கின்றார். இங்கு இயேசு கிறிஸ்து பிறருக்காக எப்படி கண்ணீர் வடித்தார் என்றால், பிறருடைய இழப்பில் கண்ணீர் வடித்தார். பிறருடைய இழப்பில் கண்ணீர் வடித்தார். இப்போ ஒருத்தங்களுக்கு ஒரு வியாதி வந்துட்டு நம்ம என்ன சொல்லுவோம்? இவன் செஞ்சதுக்கு இந்த வியாதி அவனுக்கு வேண்டும். நம்முடைய மனதிலே ஒரு ஏளன சிரிப்பு வந்துவிடும். இங்கு இந்த இரண்டு சகோதரிகளும் ஒரு சகோதரனை இழக்க கொடுத்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் இயேசு கிறிஸ்து அந்த குடும்பத்தின் மீது மிகுந்த அன்பு வைத்திருந்தவர். ஆனால் இயேசு கிறிஸ்து அந்த இடத்திலே கண் கலங்கி போயிற்றார். பிறருடைய இழப்பிலே அவர் கண்ணீர் வடித்தார், அல்லது பிறருடைய குறைவிலே அவர் கண்ணீர் வடித்தார். இப்போ யாரோ ஒருத்தருக்கு சுகமில்லை என்று நாம் கேள்விப்படுகின்ற பொழுது, நம்முடைய பிள்ளைக்கு சுகம் இல்லை அப்படின்னா நம்ம வடிக்கக்கூடிய கண்ணீரை நாம் வடிக்கின்றோமா? கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து முதலாவது அங்கு லாசருடைய கல்லறை அண்டையிலே இருந்து வடித்த கண்ணீர் நமக்கு கற்றுத் தருகின்ற பாடம், பிறருடைய குறைவிலே பிறருடைய இழப்பிலே நாம் மகிழாதபடிக்கு அவர்களுக்காக கண்ணீர் வடித்து ஜெபிப்பதற்கு அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய ஆவி கலக்கமடைய வேண்டும். அந்த வியாதியில இருக்கக்கூடிய மனிதனை கண்டோ அல்லது தங்களுக்கு அருமையானவர்களை இழக்க கொடுத்தவர்களை கண்டோ நம்முடைய ஆவி கலக்கம் அடைந்து நீங்களும் நானும் கண்ணீர் வடித்து ஜெபிக்கின்றவர்களாக காணப்பட வேண்டும். இரண்டாவது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கே குருத்தொலை ஞாயிறு பவனி அன்று எருசலேமிலே எருசலேம் நகருக்காக கண்ணீர் விட்டதாக லூக்கா நற்செய்தி நூல் பத்தொன்பதாவது அதிகாரம் நமக்கு கற்றுத் தருகின்றது. அவர் கண்ணீர் விட்டு அழுது என்று சொல்லி அங்கே லூக்கா நற்செய்தியாளர் பதிவு செய்கின்றார். இங்கு இயேசு கிறிஸ்து எருசலேமுக்காக ஏன் கண்ணீர் வடிக்கின்றார்? அதை தொடர்ச்சியாக நாம் படிக்கின்ற பொழுது, உனக்கு கிடைத்த இந்த நாளாகிலும் சமாதானத்துக்கு ஏற்றவைகளை நீ அறிந்திருந்தாயாகில் நலமாயிருக்கும். இயேசு கிறிஸ்து எருசலேமினுடைய இயலாமையை வெளிப்படுத்துகின்றார். இயேசு கிறிஸ்து அநேக காரியங்களை எருசலேமிலே செய்தார். ஆனால் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தங்களுடைய காரியங்களிலிருந்து அவர்கள் மனம் திரும்புவதற்கு முன்வரவில்லை. அதை கண்ட இயேசு கிறிஸ்து கண்ணீர் வடிக்கின்றார். இரண்டாவது, பிறருடைய இயலாமையில் இயேசு கண்ணீர் வடித்தார். பிறருடைய இயலாமையில் இயேசு கிறிஸ்து கண்ணீர் வடித்தார். எருசலேம் எப்படியாவது அங்குள்ள ஜனங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு எச்சரிப்பை கொடுக்கின்ற பொழுது இயேசுவினிடத்தில் ஒரு அதிகார தொனி வெளிப்படவில்லை. இயேசுவினிடத்தில் ஒரு ஒரு பயங்கரமான எச்சரிப்பின் தொனி வெளிப்படவில்லை. மாறாக அந்த எச்சரிப்பை தன்னுடைய கண்ணீரோடு கலந்து வெளிப்படுத்துகின்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இதுதான் நாம் பிறருடைய இயலாமையில் செய்யக்கூடிய காரியம். சில நேரங்களில் கடவுளை விட்டு பின்வாங்கி போன நபர்கள் நம்முடைய கண்கள் முன்பாக வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஒன்று, நன்றாக ஆலயத்திற்கு வந்து கொண்டிருந்து இப்பொழுது ஆலயத்திற்கு வராமல் இருக்கிறவர்களை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கலாம். அல்லது பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் நம்மோடு வேலை செய்து கொண்டிருக்கலாம். அவர்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது நம்மிடத்தில் ஏற்படக்கூடிய ஒரு அனுபவம், அவர்களை குறித்த ஒரு பாரம் நம்முடைய இருதயத்தில் வர வேண்டும். இயேசு கிறிஸ்து எருசலேமை குறித்து பாரப்பட்டு கண்ணீர் வடித்தார். அங்கு கடைசி எச்சரிப்பையும் அவர் கொடுக்கின்றார். உங்களை காட்டிலும் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தால் கூட நலமாயிருக்கும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இயேசு கிறிஸ்துடைய இருதயத்தில் வியாகுலம் இருந்தது. இயேசு கிறிஸ்துடைய இருதயத்தில் வேதனை இருந்தது. இயேசு கிறிஸ்துடைய இருதயத்தில் எருசலேமை குறித்த கலக்கமும் எருசலேமை குறித்த நியாய தீர்ப்பை குறித்த காரியங்களும் இருந்தது. ஆனால் அந்த சூழ்நிலையிலும் இயேசு கிறிஸ்து எருசலேமில் இருந்தவர்களுக்காக கண்ணீர் வடித்தார். எருசலேம் ஜனங்களுடைய இயலாமையிலே, மனம் திரும்ப இயலாத அந்த சூழ்நிலையிலே அவர்கள் மீது பாரம் கொண்டவராக இயேசு கிறிஸ்து கண்ணீர் வடித்தார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சிந்தித்து பார்க்கக்கூடிய காரியம், ஆயக்காரன் பரிசேயனுடைய ஜெபத்தை குறித்து நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். பரிசேயன் தன்னை நீதிமானாக அடையாளப்படுத்திக் கொண்டான். இன்றைக்கு நாமும் பல நேரங்களிலே மற்ற நபர்களை பார்க்கின்ற பொழுது, ஆண்டவரை அறியாத ஜனங்களை பார்க்கின்ற பொழுது, அல்லது ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போகின்றவர்களை பார்க்கின்ற பொழுது, நமக்கு நாமே நம்முடைய இருதயத்திலே நீதிமான் என்கின்ற சுய நீதியை வளர்த்துக் கொள்கின்றோம். ஆகவேதான் நாம் அவர்களுக்காக கண்ணீர் வடிக்க முடியவில்லை. அந்த இடத்துல பரிசேயனை போன்ற குணம் நம்மிடத்தில் இருக்கிறபடியினாலே நாம் இயேசு கிறிஸ்துவை போன்று எருசலேமின் இயலாமையை பார்த்தவர் கண்ணீர் வடித்ததை போன்று நம்மால் கண்ணீர் வடிக்க முடியவில்லை. ஆகவே நீங்களும் நானும் பிறருடைய இயலாமையிலே நாம் பெருமை கொள்ளாமல் அவருடைய இயலாமையிலே நாம் நம்முடைய கண்ணீரின் ஜெபத்தால் அவர்களை தாங்கவும் அவர்களை கடவுளுடைய வார்த்தைகளை அறிவிக்கவும் நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். மூன்றாவது, நாம் அறிந்திருக்கிறபடி இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்திலே அவர் ஜெபித்தார். மத்தேயு, மார்க், லூக்கா நற்செய்தி நூலை நாம் படிக்கின்ற பொழுது அவர் அங்கே கண்ணீர் விட்டு அழுததாக நேரடியாக சொல்லப்படவில்லை. நாம் வாசிக்க கேட்ட அந்த எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே அவர் கண்ணீரோடும் பலத்த சத்தத்தோடும் அவர் வேண்டுதல் செய்தார் என்பது இந்த கெத்செமனே அனுபவத்தை தான் பெரும்பாலான இறையியல் வல்லுநர்கள் குறிப்பிடுகின்றார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து மூன்றாவதாக கெத்செமனையிலே அவர் கண்ணீர் வடிக்கின்றார். முதலாவது எங்க பார்த்தோம்? லாசருவில் பிறருடைய இழப்பில் கண்ணீர் வடித்தார். இரண்டாவது எருசலேம் நகரில் எருசலேமினுடைய மற்றவர்களின் இயலாமையில் அவர் கண்ணீர் வடித்தார். மூன்றாவது இயேசு கிறிஸ்து கெத்செமனையிலே கண்ணீர் வடிக்கின்றார். அவர் அங்கு ஏறெடுத்த ஜெபம், பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு அகலக்கூடுமானால் அகலட்டும், ஆனாலும் என் விருப்பத்தின்படி அல்ல உம்முடைய விருப்பத்தின்படியே ஆக கடவுது. கடவுளுடைய விருப்பத்தை, கடவுளுடைய திட்டத்தை, கடவுளுடைய சித்தத்தை அவர் தன் மீது ஏற்றுக்கொள்கிறார். அங்கு கடவுளுடைய திட்டம் என்ன? முழு மனுக்குலத்தின் பாவத்தையும் இயேசு கிறிஸ்து சுமக்க வேண்டும். பிறருக்காக துன்பம் அனுபவித்த இயேசு கிறிஸ்து எருசலேமிலே கண்ணீர் வடிக்கின்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மூன்றாவது நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம், பிறர் மூலமாக நமக்கு துன்பங்கள் வருகின்ற பொழுது நாம் எப்படி கண்ணீர் வடிக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவுக்கு ஏன் கெத்செமனே அனுபவம் தேவைப்பட்டது? விண்ணகத்திலே அவர் மிகுந்த சிங்காசனத்திலே இருந்து கொண்டிருந்த இயேசு கிறிஸ்து இந்த கெத்செமனே தோட்டத்திலே அந்த வியாழக்கிழமை இரவிலே ஏன் கண்ணீர் வடிக்கக்கூடிய சூழ்நிலை. பிறருடைய பாவங்களின் நிமித்தமாக, பிறருடைய அக்கிரமங்களின் நிமித்தமாக அவர் தண்டனையை அனுபவிக்க வேண்டிய நிலைமை வந்தது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்திலும் அவர் கண்ணீர் வடித்ததின் பிரதானமான நோக்கம், அவருடைய கண்ணீரின் வெளிப்பாடு நமக்கு உணர்த்துவது பிறருடைய துன்பங்களின் நிமித்தமாக அவர் கண்ணீர் வடிக்கிறார். இப்ப இயேசு கிறிஸ்து கெத்செமனே அனுபவத்திற்கு அடிப்படையான காரணம் மனுக்குலத்தின் பாவம். நம் எல்லோருடைய பாவத்தின் நிமித்தமாக இயேசு கிறிஸ்து துன்பப்படுத்தப்பட்டார். அன்று கிபி முதலாம் நூற்றாண்டிலே வாழ்ந்தவர்கள் மாத்திரமல்ல, இன்றைக்கு வரைக்கும் நம்முடைய துன்பங்களை எல்லாம் அவர் மீது நாம் சுமத்திருக்கிறோம். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்திலே நம்முடைய அக்கிரமங்கள் எல்லாம் அவர் மீது சுமத்தப்பட்டது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அக்கிரமம் மாத்திரமல்ல, அக்கிரமத்தின் தண்டனையும் அவர் மீது சுமத்தப்பட்டது. அதை சுமந்து கொண்டிருக்கின்ற பொழுது அவர் கண்ணீர் வடித்தார். இப்போ மற்றவர்கள் நம்ம கஷ்டப்படுத்துறாங்கன்னா நமக்கு தானா கண்ணீர் வருமா வராதா? வரும். ஒருத்தங்க நம்மளை கஷ்டப்படுத்துறாங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு வார்த்தைகளை சொல்லிவிட்டார்கள் அல்லது வீணான காரியங்களை நம்ம மீது சுமத்தி விட்டார்கள் என்றால் நமக்கு கண்ணீர் வரும். அதே போலதான் இயேசு கிறிஸ்துடைய சூழ்நிலையும் இப்பொழுது கெத்செமனையிலே அவர் மீது யாரோ ஒருவர் செய்த ஒரு காரியம், பலருடைய காரியம் சுமத்தப்பட்டிருக்கிறது. ஆனா இயேசு கிறிஸ்து அங்க கண்ணீர் வடிக்கிறார். இந்த ரெண்டும் ஒன்று. நாமும் பிறர் நம்மை துன்பப்படுத்துகின்ற பொழுது கண்ணீர் வடிப்போம். ஆனால் இங்கு நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம் எது வித்தியாசப்படுத்தல் என்றால், எந்த நோக்கத்தில் கண்ணீர் வடிக்கின்றோம்? What is the intention of our tears in our struggles? இயேசு கிறிஸ்துவுடைய துன்பத்தின் பாதையிலே பிறருடைய துன்பம் அவர் மீது சுமத்தப்பட்ட பொழுது இயேசு கிறிஸ்து கண்ணீர் வடித்ததின் நோக்கம் என்னவென்றால், ஆண்டவரே உம்முடைய திட்டத்தின்படியே இவை எல்லாவற்றையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன், அதுதான் உம்முடைய சித்தத்தின்படியே ஆகக்கிடவது. நம்ம நம்மளை ஒருத்தங்க கஷ்டப்படுத்திட்டாங்கன்னா நம்முடைய கண்ணீர் வடிக்கும் போது நம்முடைய இருதயத்தின் சிந்தனைகள் எப்படி இருக்கும்? என்னை கண்ணீர் வடிக்க வச்சவன் என்னுடைய வயிற்றெரிச்சலை நிச்சயம் ஒரு நாள் அனுபவிப்பான். இன்றைக்கு எப்படினாலும் இருந்து கொள்ளலாம், ஆனால் ஒரு காலத்துல என்னுடைய கண்ணீருக்கு அவன் பதில் கொடுத்தாக வேண்டும் என்கின்ற எண்ணம் தான் பிறர் நம்மை துன்பப்படுத்துகின்ற பொழுது நம்முடைய இருதயத்தின் நோக்கமாக இருக்கும். ஒருவர் நம்மை உபத்திரவப்படுத்துகின்ற பொழுது அல்லது ஒருவருடைய வார்த்தைகள் நம்மை காயப்படுத்தப்படுகின்ற பொழுது கண்ணீர் வருவது இயல்பு. எல்லா மனிதனுடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட கண்ணீரின் அனுபவத்தை நாம் கடந்து வந்திருப்போம். இயேசு கிறிஸ்துவும் அதே அனுபவத்தை தான் கடந்து வந்தார். அவர் மீது அங்கு உபத்திரவம் கொடுக்கப்பட்டது, அவர் மீது துன்பம் என்கின்ற பாத்திரம் கொடுக்கப்பட்டது. அவரும் நம்மை போல கண்ணீர் வடித்தார். ஆனால் நோக்கம் வேறாக இருந்தது. அவர் என்ன நோக்கம்? என் மீது இந்த துன்பத்தை சுமத்தி என்னை கண்ணீர் வடிக்க வைக்கிறவர்கள் உம்முடைய திட்டத்தின் வாயிலாக மீட்படைய வேண்டும். அந்த மீட்புக்காக இந்த சிலுவை தண்டனையை நான் ஏற்றுக்கொண்டு பயணிப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறேன் என்பதை அவருடைய கண்ணீர் நமக்கு வெளிப்படுகிறது. இப்ப நம்ம யோசித்து பார்ப்போம், பிறர் நம்மை துன்பப்படுத்துகின்ற பொழுது நம்ம வடிக்கின்ற கண்ணீர் அவர்கள் மீது விடக்கூடிய சாபமா இருக்கா, இல்லை என்னதான் கஷ்டப்படுத்திட்டான் ஆனா அவன் நல்லா இருக்கணும்னு நம்ம கண்ணீர் வடித்து ஜெபிக்கிறோமா? முதல் இரண்டு காரியங்கள் மிக எளிமையானவை. ஆனால் இந்த மூன்றாவது காரியம்தான் இயேசு கிறிஸ்து கண்ணீர் வடித்ததற்கும் நாம் இன்றைக்கு நம்முடைய துன்பங்களில் கண்ணீர் வடித்துக் கொண்டிருப்பதற்குமான மேலான வித்தியாசம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே நம்மிடத்தில் கண்ணீர் வருவது மிக இயல்பு. ஆனால் அந்த கண்ணீரின் நோக்கம் எப்படிப்பட்டதாக இருக்கின்றது? பில்லிகிராம் என்கின்ற ஒரு தேவ மனிதரை குறித்து நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். அமெரிக்க தேசத்திலே மிகப்பெரிய சுவிசேஷ பிரசங்கியார். அவர் ஒரு முறை லண்டன் அந்த நகரத்திற்கு ஆண்டவருடைய வார்த்தை அறிவிப்பதற்காக அழைக்கப்பட்டிருந்தார். அப்பொழுது அவர் அழைக்கப்பட்ட பொழுது லண்டனில் உள்ள அப்பொழுது இருந்த பத்திரிகைகள், அப்பொழுது மீடியாக்கள் ஹாஸ்பல் சர்க்கஸை அவர் அமெரிக்காவில் நிகழ்த்துவது போல லண்டனிலும் நிகழ்த்தி காண்பிக்க வருகிறார் என்று சொல்லி அவரை கிண்டல் அடித்தார்கள். அவரை ஏளனமாக இவருடைய கூட்டத்திற்கு யார் செல்வார்கள் என்கின்ற கேள்விகள் எழுப்பப்பட்டது. அமெரிக்காவை மாற்ற முடியாத இந்த பில்லிகிரகாம் பிரசங்கியார் எப்படி லண்டனில் பிரசங்கம் செய்து லண்டனை மாற்றி விடுவார் என்கின்ற கேள்வி கணைகள் அங்கு தொடுக்கப்பட்டது. இவர் லண்டன் துறைமுகத்தில் இறங்குகின்றார். அடுத்து அவர் ரயிலில் அந்த இடத்திற்கு பயணம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது இந்த செய்திகளை எல்லாம் அவர் ரயிலில் கேள்விப்படுகின்றார். லண்டன் மாநகரத்தில் ரயில் செல்கின்ற பொழுது இப்படி ஒருவர் வருகின்றாராமே, அவர் சர்க்கஸ் நிகழ்த்தப் போகிறார், அவரை குறித்து பல கிண்டலான பேச்சு, இது அவர் அமெரிக்காவை மாற்ற முடியாதவர், இப்பொழுது லண்டனை மாற்றுவதற்காக வருகின்றாரே என்று அவரை குறித்து பேச இவர் கேட்கின்ற பொழுது அவருக்குள்ளாக கண்ணீர். ஆண்டவரே, என்னை இந்த லண்டனுக்கு நீர் அழைத்து கொண்டு வந்ததற்கு ஒரு நோக்கம் உண்டு. என்னை குறித்து பலர் எவ்விதமாக பேசிக் கொண்டிருக்கலாம், ஆனால் நான் இங்கு வருவது அவர்களுடைய ஆத்துமாக்களுக்காக என்று கண்ணீர் வடித்துக் கொண்டு அவர் ஜெபித்தாராம். அவர் அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்குகிறாராம். மிக திரளான கூட்டம் அவரை வரவேற்பதற்கு காத்திருந்ததாம். அப்பொழுது அந்த பில்லி கிரகாமத்தில் கேட்டார்களாம், நீங்கள் அமெரிக்காவை உங்களால் மாற்ற முடியவில்லை, இப்பொழுது லண்டனை மாற்ற வந்து விட்டீர்களா என்று பேட்டி எடுத்தார்களாம். அவர் நீங்கள் பொறுத்திருந்து நடப்பதை பாருங்கள் என்று சொல்லிட்டு அவர் கடந்து விட்டாராம். அப்பொழுது அந்த மக்களிடத்தில் கேட்டார்களாம், நாங்கள் இவ்வளவு கூட்டத்தை அவரை வரவேற்பதற்கு எதிர்பார்க்கவில்லை, நீங்கள் எப்படி வந்தீர்கள்? அப்பொழுது அந்த மக்கள் சொன்னார்களா, அமெரிக்காவில் நடைபெற்ற மாற்றங்களை நாங்கள் கேள்விப்பட்டோம், அவரால் இங்கும் மாற்றங்களை நிகழ்த்த முடியும் என்று நாங்கள் நம்புகின்றோம், கர்த்தர் அவரோடு இருக்கிறார் என்று சொல்லி சொன்னார்கள். கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, பில்லிகிராம் இடத்துல நம்ம இருந்திருந்தோம்னா நம்மளை குறித்து கேள்விப்படுகின்ற செய்திகளை நம்ம கேட்கின்ற பொழுது என்ன நினைச்சிருப்போம்? போய் அங்கே போய் அந்த மக்களை எவ்வளவு சபிக்க முடியுமோ அவ்வளவு சபிப்பதற்கு நம்முடைய இருதயம் வியாகுலப்பட்டிருக்கும். ஆனால் பில்லி கிரகாம் அப்படி செய்யவில்லை. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அவருடைய கண்ணீர் மற்றவர்களுக்காக வெளிப்பட்டதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே இந்த மாலை நேரத்தில், இந்த தவ காலத்தில் ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகின்ற உன்னதமான காரியம், இயேசு கிறிஸ்துடைய கண்ணீர் நமக்கு வழியுணர்த்தக்கூடிய காரியம், பிறருடைய இழப்பில் நாம் கண்ணீர் வடிக்கின்றோமா? பிறருடைய இயலாமையில் நாம் கண்ணீர் வடிக்கின்றோமா? பிறர் நம்மை துன்பப்படுத்துகின்ற பொழுதும் சரியான நோக்கத்தோடு அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு நாம் கண்ணீர் வடிக்கின்றோமா? டி எல் மூடி அவர்களிடத்துல நீங்கள் இந்த பூமியை விட்டு கடந்து சென்ற பிற்பாடு யாரெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் என்று கேட்ட பொழுது டி எல் மூடி ஐயா சொன்னார்களா, என்னுடைய நல்ல நண்பர்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று அவர் சொன்னாராம். உங்களுடைய நல்ல நண்பர்கள் யார் என்று அவரிடத்தில் கேட்கிறார்கள். அப்பொழுது அவர் சொல்கின்றார், என்னை காயப்படுத்தியவர்கள், என்னை துன்பப்படுத்தியவர்கள், என்னை கண்ணீர் வடிக்க வைத்தவர்கள் தான் என்னுடைய நல்ல நண்பர்கள். ஏன் அவர்களை நல்ல நண்பர்களாக சொல்கிறீர்கள்? அவர்கள் என்னை இப்படி உபத்திரவப்படுத்திய போய்தான் நான் இன்னும் அவர்களுக்காக அதிகமாக தேவனுடைய சமூகத்திலே காத்திருக்க முடிந்தது. நான் அவர்கள் நிமித்தமாக இன்னும் ஆண்டவரோடு நான் காத்திருப்பதை அதிகப்படுத்திக் கொண்டேன். இந்த வாய்ப்பை ஏற்படுத்திய அவர்கள்தான் என்னுடைய நல்ல நண்பர்கள். நான் பூமியை விட்டு கடந்து சென்றாலும் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நான் விரும்புகின்றேன். இந்த உன்னதமான அனுபவத்தை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய ஆழமான அன்பு. இயேசு கிறிஸ்துவால் ஏன் இப்படி வாழ முடிந்தது? அதுதான் அவர் வெளிப்படுத்திய அகப்பை அன்பு. இந்த உலகத்திலே நாம் கிறிஸ்தவர்களாகிய நாம் அந்த அகப்பை அன்பை வெளிப்படுத்துவதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் இயற்கையாக நம்மிடத்துல ஏரோஸ், அது நம்முடைய கணவன் மனைவிக்கிடையே காணப்படக்கூடிய உறவு, அதே நேரத்தில் ஸ்டோர்ஜ் பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே காணக்கூடிய அன்பு, அதே நேரத்தில் பிள்ளையா நண்பர்கள் சகோதரர்களிடத்திலே காணக்கூடிய அன்பு, இந்த அன்பையெல்லாம் கா தாண்டி பவுலடிகளானாலும் சரி பேதுருவானாலும் சரி அகப்பை என்கின்ற வார்த்தையை தான் பொதுவாக புதிய ஏற்பாட்டிலே பயன்படுத்தி இருக்கிறார்கள். கணவன் மனைவியை குறித்து பேசினாலும் அகப்பை என்கின்ற வார்த்தை தான் பயன்படுத்தப்பட்டது. பிள்ளைகள் பெற்றோரை குறித்து பேசினாலும் அகப்பை என்கின்ற வார்த்தை தான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று நண்பர்களுடைய அன்பை குறித்து பேசினாலும் அகப்பை குறித்து பேசப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த உன்னதமான அகப்பை அன்பு நம்முடைய இருதயத்தில், கடவுளுடைய தேவ அன்பு நம்முடைய இருதயத்தில் காணப்படுமே என்றால் நாம் கண்ணீர் வடிப்பதின் நோக்கம் சரியாக இருக்கும். அதுதான் ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியினால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. தேவ அன்பு நம்முடைய இருதயத்தில் இருக்குமே என்றால் நாம் பிறருடைய இழப்பிலே மகிழ மாட்டோம், கண்ணீர் வடிப்போம். தேவ அன்பு நம்முடைய இருதயத்தில் ஊற்றப்பட்டிருப்பதுமே என்றால் நாம் பிறருடைய இயலாமையில் நாம் பெருமை கொள்ள மாட்டோம், கண்ணீர் வடிப்போம். தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்குமே என்றால் பிறர் நம்மை துன்பப்படுத்துகின்ற பொழுது எரிச்சல் அடைய மாட்டோம், அவர்களுக்காக கண்ணீர் வடிப்போம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் கண்ணீரை குறித்து தியானித்திருக்கின்ற நாம் ஒரு நிமிடம் நம்மையே தலைகளை தாழ்த்தி ஆண்டவருடைய சன்னிதானத்திலே அர்ப்பணிப்போமா?
கல்வாரி அன்பை எண்ணுகின்ற போதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே கண்கள் கலங்கிடுதே என்று சொல்லி ஒவ்வொரு தவக்காலத்திலும் நாம் பாடுகின்றோம். கல்வாரி அன்பை எண்ணிடும் பொழுது நம்முடைய கண்கள் எதற்காக கலங்குகின்றன? இயேசு கிறிஸ்துவனுடைய கண்ணீர் நமக்கு கற்றுத்தருகின்ற அந்த காரியங்களை நம்முடைய சிந்தையிலே நாம் நிறுத்துவோம். நாம் பிறருடைய இழப்பிலே கண்ணீர் வடிக்கிறோமா? பிறருடைய இயலாமையிலே நாம் கண்ணீர் வடிக்கின்றோமா? பிறர் நம்மை இன்னல் படுத்துகின்ற பொழுது நாம் கண்ணீர் வடிக்கின்றோமா? கல்வாரி அன்பை பார்க்கின்ற பொழுது நம்முடைய கண்கள் கலக்கம் அடைய வேண்டும். கல்வாரி அன்பு நமக்கு உணர்த்தக்கூடியதெல்லாம் இயேசு கிறிஸ்து பிறர் மீது அன்பு வைத்திருந்தார். இயேசு கிறிஸ்து மற்றவர்கள் மீது கரிசனை வைத்திருந்தார். அவர் ஆத்தும பாரம் உள்ளவராக இருந்தார். அவர் மனிதர்களுடைய ஆத்துமாக்களை பார்த்தார். அந்த கல்வாரி அன்பை எண்ணுகின்ற போதெல்லாம் அந்த ஆத்தும பாரம் நம்முடைய இருதயத்திலே வரும்படிக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். அன்பின் ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம். எங்களோடு பேசின உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் கண்ணீர் வடிக்கின்ற பொழுது அது பிறர் மீது எங்களுடைய அன்பை வெளிப்படுத்தத்தக்கதாக, உம்மை மகிமைப்படுத்தத்தக்க கண்ணீராக அமைய கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கின்றோம். எங்களையே தாழ்த்தி அர்ப்பணிக்கின்றோம். உம்முடைய இரக்கமுள்ள பராபரக்க கிருபைக்கும் நன்மை பெறான இறை மக்களை நாங்கள் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.